vetrimaaran இவங்க ரெண்டு பேரும் இந்த பிரச்சனையில போயிட்டாங்க அப்படின்றதுக்காக இது வீம்புக்கு பழி வாங்கும் எண்ணம் அப்படின்ற மாதிரியா நான் பார்க்கல.
ம்.
dhanush கிட்ட அந்த எண்ணம் இருந்தது உண்மை. இவரு வாழ்க்கையில எல்லா இடத்துக்கும் வர வேண்டியவர் நவரசநாயகன் கார்த்திக் மாதிரி எல்லாத்தையும் தொலைச்சிட்டு எல்லாத்தையும் இழந்துட்டு திருப்பி இப்போ அடுத்த ஒரு ஸ்டார்ட் அப் கொடுக்கும்போது அவர் நல்ல பேர் வாங்கினாலும் படங்கள் நல்லா இல்லைனாலும் அவருக்கு ஒரு நல்ல பேர் வச்சு வச்சு இப்போ அடுத்து வர ஆரம்பிச்சுட்டு இருக்காரு.
ம்.
ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு சார். அவருக்கு அரசியல் வரப்போறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் லைட்டா அப்பப்பைக்கு மைண்ட்ல இருந்துச்சு அப்படின்னா அதை வெளிப்படையா பண்ணியிருந்துருக்கு. சரி, அவர் இப்ப வந்துட்டாரு, இப்ப வந்து அவர் ஒரு பண்றாரு இல்லையா, இது நீங்க மேடையில நின்று உட்காந்து பேசுற பிரச்சனை கிடையாது. நான் விஜய் அவர்கள் அன்னைக்கு பேசின விஷயங்கள் எதையும் நான் தவறு சொல்ல வரல. ஆனா அது பத்தலை அப்படின்னு அவர் இதுக்கு குரல் கொடுத்தது சரி, இதற்கு முன்னாடி பண்ணவங்களுடைய குறைகளை சுட்டி காட்டினதும் சரி. அடிப்படையா சில பிரச்சனைகள் இருக்கு இல்லையா, இந்த பிரச்சனைகள் ஒழிங்க. மக்களுடைய வாழ்வாதாரம் பாதி மாறி இருக்கு. இந்த மக்களுடைய வாழ்வாதாரம் பாதி மாறிச்சுன்னா மீதி பாதி பேர்த்த அவன் அவன் காப்பாத்தி விட்டுருவான். அதுக்கு வழிகள் என்ன?
Accord Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க சுஷீந்திரன். இன்னைக்கு நம்ம கூட இருக்க ஸ்பெஷல் கெஸ்ட் திரை விமர்சகர் உசிலை சிவபாலன் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார், நல்லா இருக்கேன்
dhanush அவர்கள் டி ஃபிஃப்டி ஃபோர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படத்தை ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. ஸோ போர்த்தொழில் டைரக்டர் தான் வந்து இயக்குறாரு. ஸோ இது எதுக்காக பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பஸ் மாதிரி கிளம்பிட்டு இருந்துச்சு. அது உண்மையா என்னன்னு சொல்லிட்டு நீங்களே சொல்லிடுங்க. ஸோ சிலம்பரசன் vetrimaaran கூட்டணியிலே வந்து ஒரு படம் வந்து விறுவிறுப்பா போயிட்டு இருக்கிறதுனால அந்த படம் ரிலீஸ் ஆகிற டைம்ல இந்த படமும் வந்து சூட்டோட சூடா ரிலீஸ் ஆகணும், ஸோ போட்டிக்கு வரணும் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் போயிட்டு இருக்குது. ஸோ உண்மையிலே இதான் நடந்துட்டு இருக்கா, இல்லாட்டி எதுக்காக உடனே இந்த ப்ராஜெக்ட் எடுக்கிறாங்க?
சார். ரொம்ப சிம்பிளாக சொல்லட்டுமா, ஒரு படம் it takes its own it's your own time அப்படி. ஒவ்வொரு படத்துக்கும் அது உண்டான நேரம் எடுக்கும். இப்போ அவர் ஒரு ஹிந்தி படத்தில் ஒன்று கமிட் ஆயிருந்தார்.
ஆமா.
ஸோ அந்த ஒரு ஒர்க்கு இட்லி கடை வந்து இந்த படத்துக்காக கொஞ்சம் தள்ளி போச்சு, அது எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிறது ஒரு இருக்குது. அடுத்தடுத்து அவருக்கு இப்போ குபேரா முடிஞ்சிருக்கு. இப்போ ஒரு படத்துக்காகனா ஒரு ஒரு கெட்டப் ஒரு காஸ்டியூம் ஒன்று இருக்கு இல்லையா. முன்னாடி இது கமல் சார் பண்ணுற ஒரு விஷயம் தான். ஆள வந்தானுக்காக அவர் உடம்பை ஏற்றிக்கிட்டு இருந்த டைம் நிறைய பண்ணிக்கிட்டு இருந்து அந்த போஸ்ட் ப்ரொமோஷன் பண்ணும்போது சிம்பிளாக ஒரு லைட்டாக ஒரு காமெடி படம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பம்மல் கே சம்பந்தம்னு ஒரு படம் பண்ணார். விருமாண்டி படம் பண்ணுறப்போ விருமாண்டி படத்துக்காக அவர் ஒரு கெட்டப் எடுக்கணும் அப்படின்னும் போது அந்த கேப்பில் ஏதாவது ஒரு படம் பண்ணலாம் ட்ரை பண்ணி அப்புறம் அது நல்ல தமிழ் மாதவன் பண்ணி சும்மா ஒரு ரோலுக்காக அந்த படத்துக்கு எல்லா வேலைகளும். இதெல்லாம் என்னன்னா சம்டைம்ஸ் வந்து படம் வந்து கேப் ஃப்ரீயாக இருக்குது அப்படின்னா அந்த கேப்பை ஃபில் பண்ணுறதுக்காக ஏதோ ஒரு ஆப்ஷன்ஸ் கிடைக்கும் போது அந்த கதையை வச்சு நம்ம பண்ணால் என்ன அப்படின்றதுக்காக யோசிக்கிற விஷயமா தான் இதை நான் பார்க்குறேனே தவிர, இது வந்து vetrimaaran இவங்க ரெண்டு பேரும் இந்த பிரச்சனையில போயிட்டாங்க அப்படின்றதுக்காக இது வீம்புக்கு பழி வாங்கும் எண்ணம் அப்படின்ற மாதிரியா நான் பார்க்கல.
ஓகே. ம்.
dhanush கிட்ட அந்த எண்ணம் இருந்தது உண்மை, அதை நானே தான் சொல்லியிருக்கேன், அது ஒரு வீடியோலேயே நான் சொல்லியிருக்கேன், அது அது உண்மை.
ஓகே. ம்.
ஆனால் அதை வந்து இந்த ஒரு விஷயத்துல பண்ணி தன்னை தரம் தாழ்த்திக்க மாட்டார்.
இது நான் எதிர் நம்புற ஒரு விஷயம். அவர் அடிக்கடி ஒன்று சொல்லுவார் தெரியுமா, எண்ணம் போல் வாழ்க்கைன்னு.
ஆமா.
அந்த எண்ணம் போல் வாழ்க்கை தான் அவரோட வாழ்க்கையை இவ்வளோ தூரம் உயர்த்து கொண்டு போனது. ஸோ அதை வந்து வேற மாதிரி ஆக்கி பண்ணக்கூடிய ஆள் அவர் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த இடத்துல ஒரு கேப் இருக்குது. அந்த கேப்பை வச்சு ஒரு விஷயம் ஃபில்ஃபில் பண்ணுறாரு. அதே மாதிரி dhanush வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா படங்களையும் பார்க்கக்கூடிய ஒரு மனிதர். அவர் இப்போது பி பிஸியாக இருந்தாலுமே கூட பாருங்க, ஒரு பக்கம் அவர் படம் டைரக்ட் பண்ணாரு, எடிட் பண்ணாரு, ஓடிக்கிட்டே தானே இருக்காரு. அப்படி ஒரு பெரிய கேப் இருக்கும்போது அந்த கேப் ஐடியலாக இருந்துச்சுன்னா என்னென்னமோ யோசிக்க தோணுமோ அப்படின்றதுக்காக கூட இந்த கமிட் ஆகியிருந்துருக்கலாம்.
ம்.
அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் அது இதுக்கு இதுதான் போட்டி, அதுக்கு இதுதான் போட்டி அப்படிங்கிறது நம்ம அப்படி பார்க்குற நம்மளுடைய பார்வையாக தான் நான் நினைக்கிறேனே தவிர இது இதோட கம்பேர் இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து ஒரு ஒரு கிளாஸ் இருக்குது அப்படிங்கிறது நிஜம், நிதர்சனம்.
ம். ஓகே.
அந்த கிளாஸுக்காக இவங்க ஒன்று பண்ணுறாங்க அப்படிங்கிறது வந்து எந்த நிதர்சனமும் கிடையாது. ஏன் தெரியுங்களா? இப்போ dhanush ஒரு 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 ரூட்டை சூஸ் பண்ணி அவர் போயிட்டு இருக்காரு.
ம்.
அவர் பாட்டுக்கு போய்கிட்டு இருக்க ரூட்டை திருப்பி கட் பண்ணிட்டு அவர் இங்கே வர வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. ஏன்னா அவருக்கு நிறைய ஆஃபர் போய்கிட்டு இருக்கு, சரிங்களா? அவர் எங்கேயோ ஒரு இடத்துல அடுத்தடுத்து போய்கிட்டு இருக்காரு. இவர் வாழ்க்கையில எல்லா இடத்துக்கும் வர வேண்டியவர் நவரசநாயகன் கார்த்திக் மாதிரி எல்லாத்தையும் தொலைச்சிட்டு எல்லாத்தையும் இழந்துட்டு திருப்பி இப்போ அடுத்த ஒரு ஸ்டார்ட் அப் கொடுக்கும்போது அவர் நல்ல பேர் வாங்கினாலும் படங்கள் நல்லா இல்லைனாலும் அவருக்கு ஒரு நல்ல பேர் வச்சு வச்சு இப்போ அடுத்து வர ஆரம்பிச்சுட்டு இருக்காரு.
ம்.
ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு சார். நீங்க திறமை, அதே மாதிரி தன்னம்பிக்கை, அதே மாதிரி ரசிகர்கள் அப்படின்னு கணக்கு போடும்போது நம்ம ரசிகர்களை பத்தி மட்டும்தான் பார்க்குறோம்.
ம்.
அதை தாண்டி வந்து அவங்களுடைய பயணம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது வெவ்வேறு திசையை நோக்கி போய் ரொம்ப காலம் ஆயிடுச்சு.
ம்.
எங்கேயோ ரொம்ப தூரம் தவ போனவங்க திருப்பி ஒரு இடத்துல வந்து தளபதி படத்துல வந்து தேவராஜும் சூர்யாவும் முட்டிக்கிற மாதிரிலாம் முட்டிக்க மாட்டாங்க. வெற்றி மேல ஒரு கோபம் இருக்கலாம், ஒரு வருத்தம் இருக்கலாம்.
ம்.
அந்த வருத்தத்தை வந்து அவர் நான் இப்படி பண்ணி காட்டுறேன் அப்படின்னு சண்டை போடுற அளவுக்குலாம் எக்ஸ்பிளிசிட்டா நீங்க பண்ணக்கூடிய ஆட்கள் கிடையாது.
ஓகே.
ஒரு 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 டீசென்சி இருக்கும், ஒரு டிக்னிட்டி இருக்கும்.
ம்.
அப்படியே அந்த கோபம் இருந்தாலும் ரொம்ப உச்சத்துல போக ஒரு ஒரு லெவலுக்கு மேல அது மாறி.
ம்.
அப்படி கோபம் உச்சத்துல இருந்தா சமீபத்துல ஒரு நடிகை பயங்கரமா கோபப்பட்டாங்க உச்சத்துல, இப்ப எங்க இருக்காங்கன்னே தெரியல, உங்களுக்கு யாரு சொல்றது தெரியும்.
ம்.
அதனால நம்மளே அவங்கள தலையில தூக்கி வச்சு கொண்டாடி இருப்போம், நம்மளே அவங்கள தலையில அடிச்சு துரத்தி விட்டுருப்போம்.
ம்.
இது நடந்துரும். அதனால இங்க எனக்கு தெரிஞ்சு அது நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. அது வேற மாதிரி வந்து ஒரு போர்ட்டி ஆகிட்டு இருக்க விஷயம். அது இதோட கம்பேர் பண்ண வேண்டாம்னு நான் நினைக்கிறேன்.
ம். Okay sir. Thalapathy Vijay, தவெக தலைவர் விஜய். ஸோ இவரோட ஸ்பீச்லாம் வந்து இப்போ ரீசெண்டாக வந்து ரொம்ப வேற மாதிரி இருக்குது. அதாவது அனல் தெறிக்கிற பேச்சுகள்னு சொல்லலாம், இல்லாட்டி டைரக்டாக அட்டாக் பண்ணி பேசுறாருன்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா வந்து நீங்க கண்டிப்பா சாரி கேட்க மாட்டீங்க, எப்படி இருந்தாலும் கேட்க போறது இல்லை, அப்படியே கேட்டாலும் சாரிமா தெரியாம நடந்துருச்சுன்னு ஒரே வார்த்தையில முடிச்சுக்க போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ ஒரு காட்டமான பேச்சுக்கு தளபதிக்கு என்ன மோட்டிவா இருக்கும்?
யாரோ எழுதி கொடுத்துருப்பாங்க.
ஓகே.
இல்லை, நான் ஜோக்ஸ் அப்பார்ட், அவருக்கு ஆரம்பத்துல இருந்தே சில நல்ல விஷயங்கள் இருந்துச்சு. எல்லாருக்குமே இருக்கும் சார். இப்போ இந்த ஊர் ஏன்டா இப்படி இருக்கு, நம்ம மட்டும் நல்லா சம்பாரிச்சோம்னா இந்த தெருவில் வந்து நாலு குப்பைத்தொட்டி வச்சிருப்போம். இது நீங்க சின்ன பிள்ளை நீங்க நினைச்சிருக்க மாட்டீங்களா?
ம்.
நான் நான் இப்போ நம்ம தெருவில் ஏன் வந்து இவ்வளோ குப்பையா இருக்கு, நம்ம தெருவில் ஏன் இந்த சாக்கடையெல்லாம் கரெக்டாக இல்லாமல் இருக்கு, நம்ம தெருவில் ஏன் மழை வந்தால் மட்டும்தான் வெறும் சேறு சகதியுமா இருக்கு, இது நினைக்கிற நினப்பு தான்.
ம்.
பட் கால சூழ்நிலை, நம்ம பயணிக்கிற பாதை, நம்ம இதற்காக வாழ்க்கையை நம்மளுடைய ஓன் ஐடென்டிட்டியை தொலைக்கிற அந்த விஷயங்கள், அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தைக்காக நம்ம இழக்கிற விஷயங்கள், இதெல்லாம் நம்மளை ஏதோ ஒரு இடத்துல கொண்டு போய் ஒரு இடத்துல தள்ளி விட்டுரும்.
ஓகே. ம்.
இப்படி விஜய் என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு இடத்துல தள்ளப்பட்டு அதுக்கப்புறம் அதை விட்டு வெளியில வந்து இப்போ ஒரு இடத்துக்கு வந்து நிற்கிறார்.
ஓகே.
அது ஒரு பெரிய ஹார்ட் ஆஃப். அதுக்கப்புறம் அவர் இப்போ பேச ஆரம்பிக்கிறார், அதுக்கு இன்னொரு ஹார்ட்ஸ் ஆஃப்.
ம்.
அவர் இப்போ பேசும்போது ரொம்ப டீசெண்டாக பேசியிருந்தாரு, ரொம்ப ரொம்ப டீசெண்டாக பேசி, யாரையும் இழிச்சு பழிச்சு பேசாம, நக்கல் நையாண்டி பண்ணாம, ஒரு ஒரு மரியாதையா ஒரு டீசென்ட் பாலிடிக்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு அவர் கரெக்டாக பேசியிருந்தார்.
ஆமாமா. ம். ஆமா. ம்.
அது பேசி கொடுத்ததுக்கு அது அந்த டேட்டாஸ் எடுத்து கொடுக்குறது கரெக்டான டேட்டாஸாக இருக்கிறது. அதுக்கு ஒரு டீம் இருக்காங்க, அது எல்லா இடத்துலையுமே இருக்கிற ஐடி விங்ஸ்.
ஆனா அவரோட கோவம் நியாயமானது தானே சார்?
அவருடைய கோபம் நியாயமானதுதான் சார். நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த விஜய் இந்த கோபத்தை இன்னைக்கு காட்டுற இந்த விஜய் இருக்கார் இல்லையா, இவர் இதுக்கு முன்னாடி செய்யலைன்னா நிறைய செஞ்சிருக்காரு. தூத்துக்குடி அப்போ அவரே பைக்கில் போய் மாஸ்க் கட்டிட்டு போய் நிற்கிறதும் சரி, எல்லார் வீட்டுக்காகவும் போய் நிற்கிறதும் சரி, எல்லாருக்காகவும் குரல் கொடுக்குறதும் சரி, அவர் பண்ணியிருக்காரு. எனக்கு என்னன்னா ஒரு ஆதங்கம், அவருக்கு அரசியல் வரப்போறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் லைட்டா அப்பப்பைக்கு மைண்ட்ல இருந்துச்சு அப்படின்னா அதை வெளிப்படையா பண்ணி இருந்திருந்திருக்கலாம்.
ம்.
சரி, அவர் இப்ப வந்துட்டாரு, இப்ப வந்து அவர் ஒரு பண்றாரு இல்லையா, இது எனக்கு பத்தாதுன்னு தோணுது. இது நீங்க மேடையில நின்று உட்காந்து பேசுற பிரச்சனை கிடையாது.
களத்துல இறங்கணும்.
தெருவுல இறங்கணும், களத்துல கூட இறங்கணும், தெருவுல இறங்கி ஒவ்வொரு தெருவுக்கும் போய் நிக்கணும், நின்று போய் பேசணும்.
ஓகே. ஓகே.
ஒன்றும் இல்லை, ரொம்ப காமனான ஒரு விஷயம், ரொம்ப காமனான ஒரு விஷயம். அவரை அந்த ஒரு கேள்வி கேட்க முடியுமான்னு பாருங்க. புகைப்பிடித்தால் கேன்சர் வரும், நம்ம தேட்டரில் பார்க்கும்போது வரும்.
ம். ஆமா.
மது அருந்துதல் நாட்டுக்கும் வீட்டுக்கு உடலுக்கு கேடு. இந்த ரெண்டு வாசகம் இல்லாமல் போதைப் பொருள் உட்கொள்ளுதல் சட்டப்படி குற்றம். போதைப் பொருள் எங்கேருந்து வருது,
வர வேண்டிய இடத்துல இருந்து வருது.
எப்படி வருது, ஏன் வருது? போதைப் பொருள் சட்டப்படி குற்றம்னு நம்ம சொல்றோம்ல, நான் உட்கொள்ளல, ஏன் போதைப் பொருள் வருது?
ஓகே. ம். ஏன்னா யூஸ் பண்றாங்க.
ஏதோ ஒரு இடத்துல இருந்து வருது இல்ல, வரதையை ஸ்டாப் பண்ணி தான் ஏன் யூஸ் பண்ண போறாங்க?
ஆமா.
புகைப்பிடிப்பதால் கேன்சர் வரும்னு தெரியுது இல்ல, கேன்சர் வந்து ஏன் அந்த புகைப்பிடிக்கிறத சேல் பண்ணணும்? இல்ல சேல் வேல்யூவை கம்மி பண்ற மாதிரி இந்த ஆதார் கார்டில் எல்லாமே ரெஜிஸ்டர் ஆகிற மாதிரி, நம்ம அக்கௌண்ட்ல லோன் கட்டலைன்னா ரெஜிஸ்டர் ஆகிற மாதிரி, இன்னைக்கு எவ்வளோ சிகரெட்டு நீங்கள் தான் லிமிட்டு, இதுக்கு மேலே குடிச்சா இது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கண்டிஷன் ஒன்று போட வேண்டியதானே, ரெகுலரைஸ் பண்ணல.
ஆமா. ம். நெனச்சா பண்ணியிருக்கலாம்.
சரி, அது ஓகே, அதை விட்டு தள்ளுங்க. இந்த மது வீட்டுக்கு நாட்டுக்கு உயிருக்கு கேடு, கேடு இல்லை, கேடு தானே.
கேடுதான்.
நம்ம பார்க்குற நல்ல வேலைக்கு கொடுக்கறது யாரு? அரசாங்கம். ஆனால் அதுவே மதுவை விற்கிறது வழி நடத்துறது யாரு? அதே அரசாங்கம் தான். நான் இந்த அரசாங்கம் சொல்லல, காமனாகவே எல்லா அரசாங்கமும் அதான் பண்ணிட்டு இருக்கு. அரசாங்கத்தின் சொத்தாவே தான் அது இருக்கு. உயிருக்கு கேடுனா மக்களுக்கு நல்வாழ்வு அளிக்கணும் தான் இந்த அரசை நம்ம தேர்ந்தெடுக்கிறோம். அப்படிப்பட்ட இந்த அரசு மது நாட்டுக்கு வீட்டுக்கு உயிருக்கு கேடு அப்படின்னா அப்போ எதை நீங்க இதை சரின்னு எடுத்துக்குவீங்க, எதை நீங்க தப்புன்னு எடுத்துக்குவீங்க? இதை நான் ஒரு ஒரு சாதாரண ஒரு பாமரனா இருந்து நான் கேள்வி கேட்கிற எனக்கு உரிமை இல்லை, என் கழுத்து நெரிக்கப்பட்டிருக்கு, எனக்கு கேட்கறதுக்கு தெரியல, எனக்கு அந்த அளவுக்கு அறிவு இல்லை. நீங்க ஒரு களத்துல இருக்கீங்க, ஒரு அரசியல் தலைவரா நிக்கிறீங்க, உங்களை ஒரு ஒரு பெரும்பாலான ரசிகர்கள் வந்து உங்களை உங்களை சுத்தி மொய்த்து நிற்கிறார்கள். அவங்க எல்லாருமே ஆஹ் நீங்க சொல்ற வார்த்தைக்கு கட்டுப்பட்டு நிக்கிற அளவுக்கு ஆஹ் உங்களுடைய வசீகரம் இருக்கு.
நீங்க ஒரு வார்த்தை சொல்லணும்ல, நீங்க இந்த ஒரு விஷயத்த ஆழமா புரிய வைக்கணும்ல, எல்லாருக்குமே வந்து இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
இப்ப நீங்க குரலை இந்த ஒண்ணு எழுப்புறத எல்லா இடத்துலயுமே எழுப்பணும் இல்லையா? நான் விஜய் அவர்கள் அன்னைக்கு பேசின விஷயங்கள் எதையும் நான் தவறு சொல்ல வரல. ஆனா அது பத்தலை அப்படின்ட்டு அவர் இதுக்கு குரல் கொடுத்தது சரி, இதற்கு முன்னாடி பண்ணவங்களுடைய குறைகளை சுட்டி காட்டினதும் சரி. நம்ம அதை எதையுமே சொல்ற அளவுக்கு நம்ம அரசியல் ஞானம்லாம் கிடையாது. குறைகளை சுட்டி காட்டினது சரி, இந்த இந்த குறைகளை பத்தி பேசினது சரி, எல்லாமே கரெக்ட். அடிப்படையா சில பிரச்சனைகள் இங்க இருக்கு, அடிப்படையா சில பிரச்சனைகள் இருக்கு இல்லையா? இந்த பிரச்சனைகள் ஒழிங்க, மக்களுடைய வாழ்வாதாரம் பாதி மாறி இருக்கு. இந்த மக்களுடைய வாழ்வாதாரம் பாதி மாறிச்சுன்னா மீதி பாதி பேர்த்த அவன் அவன் காப்பாத்தி விட்டுருவான். அதுக்கு வழிகள் என்ன? ஒரு தலைவனை நாங்க நம்புறோம் அப்படின்னா அந்த தலைவன் கிட்ட இருந்து இவனும் இப்படித்தாண்டா அப்படின்னு பின்னாடி சொல்லிடக்கூடாது.
ம்.
அதை நான் வந்து ஒரு விஜய் ரசிகனாகவே வச்சுக்கோமே, நான் வந்து அவர்கிட்ட அதை எதிர்பார்க்குறேன். Decent politics with non corrupted politics and ரொம்ப சோசியலாக ரொம்ப பீஸ்ஃபுல்லான ஒரு லைஃப் வேணும் அப்படின்னு எதிர்பார்க்குற ஒரு கடைநிலை தொண்டனா நான் அவர்கிட்ட இருந்து எதிர்பார்க்குற விஷயங்கள் இது. அவரால் பேச முடியும், குரல் எழுப்ப முடியும், அவர் தான் குரல் எழுப்பணும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன்.
ம்.
அது வந்து அவர் பண்ணுவாராங்கிறது பொறுத்திருந்து தான் தெரியும்.
நம்ம நேயர்களுக்காக நிறைய விஷயம் சொன்னீங்க சார். ரொம்ப நன்றி.
நன்றி.